Hello guys, welcome to Start Tech channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, DISK MANAGEMENT யூஸ் பண்ணி partition எப்படி பிரிக்கிறதுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு DISK MANAGEMENT எப்படி ஓப்பன் பண்ணலாம்னா, this PC right click பண்ணி மேனேஜ் கொடுத்தீங்கன்னா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் DISK MANAGEMENT செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா விண்டோஸ் ப்ளஸ் எக்ஸ் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது அதில் உங்களுக்கு டா DISK MANAGEMENT ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி டிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய hard disk five hundred G B plus two disc G B S S D இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்க ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா எம்பிஆர் ஃபார்மேட்டில் இருக்குது. கீழே இருக்க எஸ்எஸ்டி ஜிபிடி ஃபார்மேட்டில் இருக்குது. எம்பிஆருக்கும் ஜிபிடிக்கும் என்ன வித்தியாசம்னா, எம்பிஆரில் நீங்கள் மேக்ஸிமம் நாலு வால்யூம் வரைக்கும் க்ரியேட் பண்ணிக்கலாம். அது ஜிபிடி பொறுத்த வரைக்கும் நீங்கள் நூற்றி இருபத்தெட்டு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு வால்யூம் வரைக்கும் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்க முடியும். நீங்கள் ஏதாவது ஓஎஸ் போட போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யூஇஎஃப்ஐ அதாவது ஜிபிடி ஃபார்மேட் போடுறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. DISK MANAGEMENT யூஸ் பண்ணி நீங்கள் partition பிரிக்க போகிறீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் ஃபைல் சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்க வால்யூமை நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி டிலீட் பண்ணிட்டீங்கன்னா அதை அது உங்கள் சிஸ்டமில் ஹார்ட்வேரில் உடனே ரெஃப்ளெக்ட் ஆகும். அப்படின்ற பட்சத்தில் உங்களோட டேட்டா எரேஸ் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் ரெக்கவர் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் partition பிரிக்கும்போது ரொம்ப கவனமாக பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த வால்யூமை பிரிக்க போகிறீங்களோ அந்த வால்யூமை முதல்ல செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஷ்ரிங்க் வால்யூம்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த ஷ்ரிங்க் வால்யூம் கொடுத்தீங்கன்னா அது குறிப்பிட்ட ஒரு வேல்யூ காட்டும், அதாவது எம்பியில் காட்டும். அந்த வேல்யூவை நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணலான்னா, இப்போ சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் எட்டு பிட்டு சேர்ந்தது ஒரு கிலோ பைட்டு, ஆயிரத்தி இருபத்தி நாலு கிலோ பைட் சேர்ந்தது ஒரு எம்பி. ஸோ அந்த எம்பி தான் அங்கே கொடுத்துருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணலான்னா, அந்த வேல்யூவை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த வேல்யூவை கால்குலேட்டர் என்டர் பண்ணிவிட்டு ஆயிரத்தி இருபத்தி நாலில் அந்த வேல்யூவை டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணும்போது கிடைக்கிற வேல்யூ தான் அந்த டிஸ்கில் இருந்து மேக்ஸிமம் பிரிக்கக்கூடிய ஜிபியோட வேல்யூ. இதில் இதை இந்த டிஸ்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டரை ஜிபி வரைக்கும் பிரிச்சுக்க முடியும். இப்போது இந்த டிஸ்கில் இருந்து ஒரு பத்து ஜிபி மட்டும் பிரித்து தனியாக ஒரு வால்யூமை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பத்து ஜிபியை எம்பியை கன்வெர்ட் பண்ணணும். அதுக்கு பத்து இன்ட்டு ஆயிரத்தி இருபத்தி நாலு பெ பெருக்குனிங்கன்னா கிடைக்கிற வேல்யூவை நீங்கள் அங்கே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் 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 கொடுத்தீங்கன்னா அந்த டிஸ்கில் இருந்து ஸ்பே ஒரு பத்து ஜிபி மட்டும் தனியாக உங்களுக்கு அன்லோகேட்டடில் வந்துடும். அன்லோகேட்டடில் வந்ததை அந்த டிஸ்க்கை அது வால்யூமை நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் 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 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக ஃபினிஷ்னு காட்டும். ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு வால்யூமாக க்ரியேட் ஆயிரும். இது வரைக்கும் நம்ம partition எப்படி ஸ்ட்ரிங் பண்ணலான்றதை பார்த்தோம். இப்போது partition எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். partition எக்ஸ்டெண்ட் அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்கள்கிட்ட ஒரு முந்நூறு ஜிபி ஹார்ட் டிஸ்க் இருக்குது. சிடிஇ அப்படின்னு சொல்லி நூறு நூறு ஜிபியாக மூணு வால்யூமாக க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. இப்போது டி வால்யூமை உங்களுக்கு இரநூறு ஜிபியாக மாற்றணுன்ற பட்சத்தில் நீங்கள் இ வால்யூமை வந்துட்டு ஃபார்ம் டெலிட் கொடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். டெலிட் கொடுத்தீங்கன்னா அந்த வால்யூம் உங்களுக்கு அன்லோகேட்டடில் போயிடும். இப்போது டி வால்யூமை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்டெண்ட் வால்யூம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இயோட வேல்யூ, அதாவது ஜிபி வந்துட்டு உங்களுக்கு டியில் ஆட் ஆயிரும். எப்போவுமே நீங்கள் டிஸ்க் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது, அதாவது வால்யூம் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது லெஃப்ட் சைடில் இருக்க வால்யூம் வந்துட்டு ஆக்டிவில் இருக்கும், ரைட் சைடில் இருக்க டிஸ்க் வந்துட்டு அன்லொகேட்டடில் இருக்க மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு இந்த வால்யூம் எக்ஸ்டெண்ட் ஒர்க் ஆகும். அவ்வளோதான் கைஸ், நன்றி, வணக்கம்.